சொல்லு
ஐயோ, வீடியோ எடுக்க ஆரம்பிச்சுட்டேன்.
சொல்லு, என்ன சொல்ல வந்து சொல்லு.
கம்முனு இருடியே, கம்முனு.
ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து எங்கள் வீட்டுக்கு வரவங்களை எல்லாமே கூட்டிகிட்டு வர ஒரே பிளேஸ் இந்த ஏரி தான். அன்னைக்கு வந்து கலைவாணி கூட்டிகிட்டு வந்தேன்.
இவளுக்கு இந்த ஏரியா குழந்தையா இருக்கும்போது கூட்டிட்டு வந்தேன், இப்பவும் கூட்டிட்டு வரேன்.
இல்லை, காலேஜ் படிக்கும் போதும் இங்கே தான் கூட்டிகிட்டு வந்தேன். இப்போ கல்யாணம் முடிச்சு இங்கே தான் கூட்டிகிட்டு வரேன். பேரம்பேத்தி எடுத்தாலும் இங்கே தான் கூட்டிகிட்டு வருவேன்.
என் பிள்ளைங்களையும் இங்கதான் கூட்டிட்டு வரேன். நீ
ஆமாம், ஃப்ரெண்டு தான் சுதா.
ஐயோ ஆரம்பிச்சுட்டேன்.
ஏன் சுதா பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, பார்த்துக்குங்க. இவ ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறாளாம்மா, சப்போர்ட் பண்ணுங்க. ஏன் சுதா ஃப்யூச்சர் யூடியூபர் ஆகலான்ட்டு இருக்கிறா, ஒரு ஐடியா இருக்கிறா. இப்படி ஆரம்பித்தா நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படித்தானடி? உண்மைதானே?
ஆமா, கல்யாணம் எனக்கு ரெடி பண்ணி கொடுத்துரு.
ரொம்ப நல்ல புள்ள. ரெடி பண்ணிடுறேன். மக்கள் ரெடி பண்ணிட்டாங்கன்னா போதும்.
உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எனக்கும் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கிரு.
ஆமாம், அதெல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்க. சரியா, கவலைப்படாத. இவளுக்கு என்ன தெரியுங்களா, இங்கே பாருங்க, என்ன தெரியுங்களா ஃப்ரெண்ட்ஸ், இவ வந்து கொஞ்சம் நீட்டாக இருந்தால் மட்டும்தான் வீடியோக்குள்ள வருவா. அது பிரைட்டு கலர் வச்சு வைக்கணும். அவள் வந்து கொஞ்சம் லைட்டாக கருப்பாக தான் இருப்பாள். அதை நோட் பண்ணிக்கோணும்.
ஏய், இது ஒரிஜினல் கலர்
ஆமாம், நானும் கருப்பு தான், அவளும் கருப்பு தான். இப்போ நல்லா இருக்குதா?
அப்படின்னு சாரவே சொல்ல வச்சவதானே.
இரு இரு, நானும் கருப்பு தான், நீயும் கருப்பு தான். இப்போ நல்லா இருக்குதா? குளு குளு குளுன்னு இருக்குமே. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்தா என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு. காலையிலேருந்து செம்ம ஜாலியாக இருக்கிறோம். ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருக்கிறோங்கப்பா சாமி. இந்த மாதிரி ஜாலி வாழ்க்கையிலே இருக்காது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ரெண்டு பேரும் பேச முடியல. அங்கே பாருங்க, 3 தெரியுது பாருங்க. அங்கே கோவில் ஆராதனா ஒன்று, சுகாஸ் ஒன்று, மித்ரன் ஒன்று. இவங்கள மேய்க்கிறதுக்கு தான் கரெக்டாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். குறும்பு மீன் பிடிக்கிறாங்களாம், மீன். அதை வேற நான் வீடியோ எடுக்கிறதாம்மா சொல்லிட்டு வந்துட்டாங்க. நாங்கள் மீன் பிடிக்கிறோம், நீங்கள் வீடியோ எடுத்து போடணும் அப்படின்னு.
கலைவாணி அத்தை நீ வீடியோ எடுக்கணும்னு சொன்னாங்களா? சொல்லிடுறேன்.
கலைவேணியத்தை நீங்கள் வீடியோ எடுக்கணும், நாங்கள் சுறா மீன் தான் பிடிப்போம். ஏன்னா மித்ரனே ஹாய், இங்க பாருங்க, என் வாரிசு அங்கே நின்று ஹாய் சொல்லிட்டு இருக்குது, தெரியுதா? மித்ரன் மீன் பிடிக்கிறீங்களா? தூண்டில் இவங்களே உருவாக்கிட்டாங்க. இவங்களை பெற்ற தாய் உருவாக்கி கொடுத்துருக்காங்க. என்னடி பண்ணி கொடுத்தா? கம்பி வச்சு உடச்சு கட்டி கொடுத்துச்சு.
அது பின்னசு மாதிரி இருக்குதுல்ல,
ஏன் உங்க அம்மா ஒரு டுபாக்கூரு, அது பின்னி கொடுத்து நீ வச்சு
பின்னு மாதிரி இருந்தா அப்படி மாட்டிக்க முடியல. அது பின்னுசி கேட்டா இல்லைன்னு சொல்லியாச்சு.
அங்க வாரு கவருப்பாரு. இன்னும் 4-5 கிலோமீட்டர் போக மாட்டேங்குது.
கொடி கவர்ல கொடி, இந்த கொடி உருவி வச்சுக்கிறாங்க.
கொடி அந்த ஆலாமரத்துல இருக்கும்ல சுகாசு, புதுவிதமான தூண்டிலாட்டுக்குது இது. அப்படித்தான் இல்ல, ஏன்னா அந்த தண்ணி கிட்ட போகக்கூடாதுன்னு மிரட்டுனதுனால ரெண்டு பேரும் இவ்வளோ பெரிய கொடி கட்டி இங்கிருந்து அங்கே பாருங்க, அந்த கோவில் திட்டுலேருந்து அங்கே வீசுவாங்களாமா கல்லை கட்டி.
இங்க இருந்து அங்க போடுவாங்களாமா. சத்து மாவு தான் தீனியாமா
கல்லை கட்டி அங்கே போட்டாங்கன்னா மீன் அப்படியே பெருசாக வந்து விழுகுமாமா, எல்லாத்துக்கும் பொரிச்சு கொடுக்குறாங்களாமே. பாவமாக இருக்குதேண்டி, ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது உங்களுக்கு மீன் சிக்காதுன்னு. நம்மளும் இப்படி தான் இருந்திருப்போம் சின்ன வயசில், ஆர்வ கோளாறு இருக்கலாம், அது மாதிரி இருக்கிறாங்க. பாவமாக இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, மீன் பிடிக்க முடியாது. பக்கமாக இருந்தால் கூட நம்ம பிடிச்சி தரலாம். நீங்கள் நின்றுட்டு இருக்கிறீங்களா தாயே? தாயே கெட்டப் பாருங்க எப்படி இருக்குது. சுகாஸ் எங்கே போன?
முள்ளு பிஞ்சு போச்சு, அப்படியே புது முள்ளு தரணும்.
ஏன் இவ்வளோ பெரிய விளக்கு வச்சுக்கிறது?
அதுவும் சாணி மேல,
வேண்டுதலாக இருக்கு கம்முன்னு இருந்தீங்க. சாணி மேலே வச்சுருக்காங்க.
சாணி மேல வச்சுதான் வேணுதுல.
இது பாருங்க, இங்கிருந்து அங்கே அவ்வளோ தூரம் போகுதாமா கயிறு. அங்கே போய் அந்த தண்ணிக்குள்ள விழுந்து மீன் பிடிப்பாங்களாமா.
இல்ல நாங்க அந்த ஆலமரத்துக்கிட்ட நின்னுக்குவோம்.
நீ வாரு, இங்கிருந்துன்னா அப்புறம் இன்னும் கொஞ்சம் ஆலாமரத்துக்கிட்டையுமே அப்புறம் அந்த தண்ணிக்கிட்டையுமே. ஆனால் வலி குட்டுருவாங்களா, போகக்கூடாது.
இல்ல ஆலமரத்துக்கிட்ட தான் நீங்க நின்னுப்போம்.
போகக்கூடாதுன்னா போகக்கூடாது. ஏமா
ஊசி குத்தும் இதுல.
எங்க கொண்டா உங்கள் அம்மா தயாரித்த மீன் தூண்டில் எல்லாம் மக்களுக்கு காட்டணும் கொண்டா. என்னடா இது டேய்?
கம்முனு இருக்கானே, நானே அவனை ஏமாத்தி வச்சிருக்கேன், வச்சிருக்கிறேன்.
ஒரு கம்பி எடுத்து வளைச்சு அவன் பேஸ் ரியாக்ஷன் பாரு.
இவன் தான் கம்பி எடுத்து மறைச்சு வச்சுக்கிறான்.
அவனே நித்திரனே கிரியேட் பண்ணது தெரியாது, நித்திரனே கிரியேட் பண்ணது.
எங்க என்னன்னு சொல்லு சுதா, இப்போ சொல்லு. ஏன் அழகா இருக்குடி உண்மையா, சத்தியமா அங்கே நில்லு, நீயே ஆச்சரியப்படுவ.
நீ அப்படின்னு சொல்லாத, நிப்பான்னு சொல்லி சொல்லாத.
நான் வேணா ஒரு ஷார்ட்ஸ் எடுத்து உனக்கு எடிட் பண்ணி அனுப்பிட்டா? ஆ என்ன பாட்டுன்னு சொல்லணும், உனக்கு அதே மாதிரி பக்காவாக எடிட் பண்ணி தரேன்.
இன்னைக்கு உனக்கு எதுவும் இல்லைன்னு என்னை வச்சு ஓட்டு ஓட்டு ஓட்டிட்டு இருக்கிறேன். உருட்டு உருட்டு
பா இதான் நல்லது நல்லதுக்கே காலம் முன்னாடி இருந்ததுனே. சரி உன்னை ரொம்ப பிளாக்காக காட்டிடுறேன் மக்களுக்கு. இவ எப்போ காலேஜ் படிக்கிற டைம்லேருந்தே இப்படி தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கொஞ்சம் முடி அதிகமாக இருக்குது. என்னன்னு சொல்லுவா, முடி பின்னாடி தூக்கி போடாதே, அதிகமாக இருக்குதெல்லாம் கம்மியாக இருக்குதெல்லாம் கிண்டல் போட முன்னாடி ஓடுறீ, கூந்தல் பெருசாக இருக்குது பின்னாடி தூக்கி தூக்கி போட்டுக்கிறான்.
மடிச்சு போட்டுட்டு வான்னு சொல்லுவேன். எங்கேயாச்சும் லப்பர் தொங்க விட்டு வந்தீங்கன்னா.
அப்புறம் குளிச்சுட்டு வந்துட்டா நீட்டாக ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டேன். நான் மட்டும் என்ன வளைஞ்சு மூஞ்சில் இருக்கிறேன்பா. இந்த மாதிரி ஒரு கேட்டகரி.
அவ்வளவுதான் என்னோட முள்ளு பாருங்க.
சுகாஸ் சுகாஸ் கூட பரவாயில்ல சுதாவுக்கு. இப்படி அடி பண்ண நீங்க
ஆமா, பின்ன வளைச்சு கொடுத்தும்ல, அப்பதான் கம்முனுக்காரானுங்க. அப்புறம் என்ன பண்றது?
மீன் பிடிச்சிடுவீங்களா சுகாஸ்? நான் வேற வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன் உங்களை நம்பி, மக்கள் என்னை பேசுவாங்க. பிடிச்சிடுவீங்களாடா?
புடிச்சிரும் புடிச்சிரும். ஏன் கொக்கி இப்ப காணாம போச்சு.
ஆடாடாடா, உங்க அம்மா தாயாச்சும் கொக்கி வேற என்ன நீ?
சுபாஷ், அந்த அந்த கம்பில
கம்பி கொண்டா, அவங்க அம்மா இருக்கிறாங்க மேக்னெட். உடனே ஒரு வலை ரெடி பண்ணிடுவாங்க.
கீழே கிடக்குங்க.
தூண்டில் காசு. ஏ மருதாணி என்ன கை காட்டு. இதுக்கெல்லாம் குறைச்சலே இல்லை. உலகமே அழிஞ்சாலும் நாங்கள் மருதாணி வைக்காம இருக்க மாட்டோம்.
ஏய் நோம்பிக்கு வச்சதுடி.
ஏ காலேஜ் படிக்கிற டைம்ல இருந்து நீ மருதாணி வச்சுட்டே தான் இருக்கிற. இப்படி விடாம வச்சிருவா.
ஆமா
அழிஞ்சா கொஞ்சம் அழிஞ்சா மறுபடியும் வச்சிருவா. எப்படி உனக்கு டைம் இருக்குது?
இப்பதான் கொஞ்சம் டச் விட்டு போச்சுடி. பாப்பா வச்சுட்டு வைக்கல.
ஆமா ஆமா, நீ ஒரு வேளை வீட்டில் செய்யாம வெட்டியா தான் இருக்கிற, அதனால உனக்கு டைம் இருக்கு. எங்களுக்கு தான் டைம் இருக்கு.
ஏ இப்ப பாப்பா வச்சுட்டு டைம் இல்லைன்னு சொன்னடி.
இல்லை இப்போ வச்சிருக்கிறீங்களா?
இப்ப எங்க அத்தை கொடுத்தாங்க எனக்கு.
எனக்கெல்லாம் சுத்தமாக டைம் இல்லை. நீ எல்லாம் எப்படி தான் இப்படி வைக்கிறியோ தெரியல. ஒரு வேலை வெட்டியும் இல்லாத மாதிரி இருந்தால் இப்படி தான் வச்சுட்டு இருக்கணும். உன்னைத்தான் வீடியோ எடுத்துட்டு இருந்தேன். சொல்லு, சுத்தி வந்து என்னமோ சொல்ல வந்து சொல்லு. என்னடி பண்ற சொல்லு.
கம்முனு இருடி.
இவளை வந்து நான் வீடியோல காட்டினதே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டைம் கூட
ஏன் ஒரு டைம் காட்டினேன் இல்லடி கோயிலுக்கு வந்திருந்தப்போ?
இன்ட்ரடியூஸ் பண்ணல. அது தெரியாம சும்மா எடுத்தேன். அப்போ ஏதோ போனா போக்கியாட்ட போகிற போக்கில் எடுத்த. நீ சொன்னிய ஒரு டைம் அது என் ஃப்ரெண்டுன்னு. ஒரு வீடியோலையாச்சும் வந்திருக்கிறியா?
இன்னைக்கு நல்லா வசமா இப்ப வந்து மாட்டிக்கிட்டேனேன்னு இருக்கிற.
இவங்க வீட்டுக்கு போனா எடுக்கிற கூட மாட்டா. இப்போ இங்க வந்ததுனால கம்முன்னு நின்றுக்கிறா கமுக்கமா.
இப்ப அதான் வசமா மாட்டிக்கிட்டேன்.
அது என்னங்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்குள்ள நுழையும் போது இங்கேயாவது கேமரா கீது வச்சிருக்கிறியா, என் ஃப்ரெண்டு வர்றான்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துட்டு இருக்கிறியா, அதுக்கப்புறம் தான் காட்டுவியா அப்படின்னு சொல்லி கேட்குறான். உன்னை ஒரு நாள் நான் வீடியோவில் காட்டணும்னு நினச்சிட்டு இருந்தேன், இன்னைக்கு நடந்துச்சு.
பிடிக்க போறோம்.
சொல்லு. நாங்கள் ரெண்டு பேரும் தான் வந்து காலேஜில் ஒன்றா படித்தோம். காலேஜ் மட்டும் ஏண்டி ஸ்கூல்லலாம், ஸ்கூல்லையும் ஒரே ஸ்கூலில் படித்தோம். நான் கிளாஸ் ஒரே கிளாஸ் இல்லை.
அப்ப பாப்போம் ரெண்டு பேரும் பாத்துக்குவோம். ஆனா பேசுனது கிடையாது. ஏற்கனவே அப்புறம்
மூஞ்சி காட்டுங்க கொஞ்சம், உங்கள் வாய்ஸ் தான் கேட்குது. அப்புறம் காலேஜில் தான் க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆகிட்டோம்.
மா
ஏடி அதுக்கப்புறமா மேரேஜ் ஆகி, எனக்கு ஃபஸ்ட் டைம் மேரேஜ் ஆயிடுச்சு.
ஏய்
இவளுக்கு தான் கடைசியில் ஒரு 3 வருஷம் 4 வருஷம் கழிச்சுட்டாச்சு.
4-5 வருஷம்டி.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா வீட்டுக்கு வந்துட்டு இருப்பா அடிக்கடி.
ஏமா
இப்போல்லாம் அப்புறம் ஃபேமிலியானா அவங்கவுங்க வர முடியாதுல்ல, டைம் இருக்காது, வேலைக்கு
அப்புறம் வேலைக்கு போயிட்டு இருந்தடி. என்ன வேணும் உனக்கு?
இந்த அக்கிங் மாட்டுமா?
போவா. இப்போ ஒரு பாப்பா இருக்குது, அது தூங்கிட்டு இருக்குது.
நான் இங்க வச்சிருக்கேன்டா, இந்த அக்கிங் மாட்டு சரியா? அங்க கீ மேல கீ மாட்டினேன்.
அந்த பாப்பா வந்து தூங்கிட்டு இருக்குது.
எங்க வச்சு மாட்டோன?
இவங்கெல்லாம் விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. தூங்க வச்சுட்டு இவங்க டார்ச்சர் தாங்க முடியலன்னு சொல்லிட்டு மீன் பிடிக்கிறக்கு வந்துட்டோம்.
அந்த கீழே இருக்குடா, அதுல வச்சு மாட்டு. அப்படிதான் அங்கதான்.
மீன் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ் நிறையா, ஆனால் பிடிக்க முடியாது, அதான் சிரமம். நிறையா தண்ணி இருக்குது. சுகாசு,
அம்மா இங்க பாரு.
நேற்று ஒரு ஃப்ரெண்டு வந்தாங்க, அவங்க சிஸ்டர். இன்னைக்கு ஒரு என் ஃப்ரெண்டு. 2 நாள் 2 பேர் வந்துட்டாங்க, பரவாயில்ல. சுதா இருக்கிற இன்னைக்கு நைட்டு இல்லை பங்களாபுதூர் வரையா என்ன பண்ணுற?
பிளான் வேற பண்றிய கலை.
நீ பிளான் பெரிய பிளான் ஏதோ பேச. சரி பங்களாபுதூர் வரையா? அப்போ கூட வீடியோ எடுக்க கூட மாட்டேன்ட்டா பெரிய மாதிரி.
கட்டியாமா? வாமா கட்டுமா.
கட்டுற
என் ஃப்ரெண்டை பார்த்துக்குங்க, என் ஃப்ரெண்டை பார்த்துக்குங்க, என் ஃப்ரெண்டை பார்த்துக்குங்க, எல்லாரும் பார்த்துக்குங்க. ஓட்டு போட்டுருங்க. உனக்கு என்ன கலர் ஹார்ட்ரி வேணும்? ரெட்டா, க்ரீனா, ப்ளூவா, எல்லோவா, ஒயிட்டா சொல்லு.
ரெட்டு ரெட்டு.
என் ஃப்ரெண்டை பிடிச்சிருக்குன்னா ரெட் ஹார்ட் கொடுத்துருங்க அனைவரும். எத்தனை ரெட் ஹார்ட் வருதுன்னு பார்க்கலாம்.
ஒரு ரெண்டு காட்டு வராது.
என்னை மாரெல்லாம் வாயாடி இல்லை, கொஞ்சம் சைலண்ட்டு.
ஒரு ரெட்டு காட்டு வராதாமா? என் பையனே போதும் எனக்கு.
டேமேஜ் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. அவங்களாம் நல்ல உள்ளவங்கள், ரெட் கார்டு கொடுப்பாங்க. அதெல்லாம் என்னை பிடிச்சவங்க கொடுப்பாங்க, என்னை பிடிக்காதவங்க கொடுக்க மாட்டாங்க. என்னை பிடிச்சவங்க நம்ம ஃப்ரெண்டுங்கனால கொடுப்பாங்க.
சரி போலாமா? வா போய் போலாம், வா போய் போலாம்.
சுதா பிடிச்சவங்க கொடுப்பாங்க. இங்கே ஏறு, நீ தானே இங்கிருந்து அங்கே வீசி நான் பிடிச்சிருவேன்னே. அங்கே தண்ணிக்கிட்டலாம் அனுமதி இல்லை.
நான் அங்க போய் வச்சுட்டு அப்படியே இழுத்துட்டு வந்து இங்க உட்காருவேன்.
இந்த ஆலாமரத்துக்கிட்ட மட்டும் நில்லு, இங்கே மட்டும் நிற்கலாம், அவ்வளோதான் அனுமதி.
ஓகே
அதுக்கு மேலே போகவே கூடாது, வழுக்கி விட்டுரும்.
ஓகே வாடா.
நீ வேணால் இங்கே உட்காந்து தான் பிடிக்கணும், உனக்கு அனுமதி இல்லை.
ஆ
நான் விட மாட்டேன் மித்ரன்.
வா.
ம்
கம்முனு
நானும் ஆலமரத்துக்கிட்டே நிப்பேன்.
அவன் பெரிய பையன்,
ஆமாமே.
புஸ்வானமாக்கிட்டா போ.
பேக் மாட்டிட்டு தொலையா.
அதான் என்னம்மா பண்ணுற? ம்,
ஒழுங்கா வேகமா மாட்டிட்டு தொலையாங்கிறான்.
அப்படி சொல்லக்கூடாதுல்ல உங்கள் அம்மாவை.
போட்டுட்டு வந்து ஆலமரத்துக்கு நின்னுக்கிறேன்.
ம் இவங்களால என்ன பண்ணுறது? சரி, ஏதோ கொஞ்சம் சின்ன சந்தோஷத்துக்காக, மீனெல்லாம் விழுகாதுன்னு தெரியும், இருந்தாலும் இவங்களுக்காக.
ஏய் உழுகும்.
சரிப்பா, உளுந்தா பிடிச்சிட்டு வா, குழம்பு வச்சிடலாம்.
வாடா. நான் வரேன்.